வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அருணாச்சல் பிரதேசம் மற்றும் சிக்கிம் இந்த மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்துச்சு. பாராளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து சட்டமன்றத்துக்கான தேர்தலும் நடந்துச்சு. அருணாச்சல் பிரதேசத்தில் மொத்தம் அறுபது தொகுதிகள் இருக்கு. சிக்கிமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் அருணாச்சல் பிரதேசத்துக்கு வரலாம். அருணாச்சல் பிரதேசத்தில் பாஜகவுடைய ஆட்சி வந்து நடக்குது. பெம்மா காண்டா அவர்கள் இங்கே முதலமைச்சராக இருக்காரு. இந்த தேர்தல் முடிவுலையும் bjp தான் இங்கே வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. தனி பெரும்பான்மையோட பாஜகவுடைய ஆட்சி வந்து மறுபடியும் கண்டினியூ ஆக போகுது அப்படிங்கிறத அருணாச்சல் பிரதேச தேர்தல் முடிவுகள் சொல்லுது. சிக்கிமை பொறுத்த வரைக்கும் சிக்கிமில் பார்த்தீங்கன்னா சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அப்படிங்கிற ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியுடைய தலைவராக பிரேம் சிங் அவர்கள் இருக்காரு. அவர் தான் இந்த வாட்டியும் வெற்றி அடைகிறாரு. அவருடைய ஆட்சியும் கண்டினியூ ஆக போகுது. சிக்கிம்ல சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அப்படிங்கிற பார்ட்டி ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஏழு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுல, நம்ம நாட்டில் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஏழு கட்டங்களாக எலெக்ஷன் நடந்துச்சு. ஒவ்வொரு கட்ட தேர்தல் எல்லாத்தையும் சேர்த்து ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு தெரியுமா? அறுபத்தி நாலு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. இந்தியாவுடைய லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பர்சன்டேஜ் அதிகரிப்பதற்கான ஒரு முயற்சிகளை எலெக்ஷன் கமிஷன் வந்து மேற்கொள்ளணும். வாக்காளர்களும் ஓட் ஓட்டர் ஐடி இருக்கும், ஆனால் ஓட்டு போடுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நிறைய பேர் ஓட்டு போடாமல் இருக்காங்க. ஸோ இந்த நிலைமை வந்து மாறணும் அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்குது. மினிமம் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அடுத்த எலெக்ஷனில் டெஃபினட்டாக செவன்ட்டி பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நம்பலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய ப்ரிடிக்ஷன், அவருடைய ஒரு கணிப்பை ஜூன் நாலாம் தேதி இத்தனை தொகுதிகளை என்டிஏ தமிழகத்தில் வாங்கும் அப்படின்னு ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, bjp நாலுல இருந்து ஆறு தொகுதிகளை bjp ஜெயிக்கிறதுக்கும், என்டிஏ கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நான்கு தொகுதிகளை கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கும், டோட்டலாக என்டிஏ தமிழகத்தில் ஏழுல இருந்து ஒன்பது தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை ரிபப்ளிக் டிவியில் நடந்த நேர்காணல்ல அண்ணாமலை அவருடைய கணிப்பை வெளியிட்டிருக்காரு. bjp நாலுல இருந்து ஆறு, கூட்டணி கட்சி பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு, டோட்டலாக என்டிஏ ஏழுல இருந்து ஒன்பது அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய நம்பர்ஸு. ஜூன் நாலாம் தேதி அது கிட்டத்தட்ட சேமா வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டெல்லியில் INDI கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல. டி ஆர் பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, காய்ச்சல் காரணமாக தான் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல அப்படின்னு ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. மம்தா பானர்ஜி அவர்கள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, நான்லாம் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த exit poll இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸிட் போல் வந்து போலியான ஒரு பிம்பம், இதெல்லாம் நாங்கள் வந்து நம்ப மாட்டோம், மக்களுடைய முடிவு கரெக்டாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஜூன் நாலாம் தேதி மக்களுடைய தீர்ப்புக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், டெஃபினட்டாக INDI கூட்டணிக்கு ஆதரவாக தான் மக்கள் தீர்ப்பளிப்பாங்க அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்கள்ட்ட பேசியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா டிஆர் பாலு அவர்கள் சொன்னது பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. டிஆர் பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் INDI கூட்டணிக்குள்ள பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறது பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன கிண்டல் பண்றாங்கன்னா, எப்படி பிரச்சனை வரும், அதான் INDI கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தெரிஞ்சு போச்சே, காம்படிஷன்ல இருந்தா தானே அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க தான் காம்படிஷன்ல இல்லையே, INDI கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, அப்புறம் எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு பாஜக கிண்டல் வந்து பண்றாங்க. இதுவும் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. டிஆர் பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட், ஜூன் அஞ்சு காலையிலக்குள்ள பிரதமர் யாரு, பிரதமர் வேட்பாளர் யார் எங்களோடதுல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதுக்கும் பாஜக வந்து கிண்டல் பண்ணுறாங்க. எக்ஸிட் போல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்களை டேக் பண்ணி நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில சர்வே முடிவுகள் கொஞ்சம் ஷாக்கிங்காக வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன, டெல்லி. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைக்கு வந்து போயிட்டாரா. சிறைக்கு போனதுனால கொஞ்சம் ஒரு வாக்குகள், கொஞ்சம் சிம்பத்தி ஓட்ஸ் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி மற்றும் காங்கிரஸுக்கு வந்து கிடைச்சிருக்கும். டெஃபினட்டாக ஏழுல நாலுக்கு மேலே வந்து நாலு இல்லை ஐந்தை பார்த்தீங்கன்னா இண்டி பிளாக் வந்து எடுப்பாங்க டெல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு INDI கூட்டணி நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் நேற்று வந்த சர்வே முடிவில் மேக்சிமம் எல்லாருமே ஏழுக்கு ஏழுமே bjp தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு எக்ஸிட் போலில் மட்டும்தான் ஆறு வந்து bjp, ஒன்று வந்து INDI கூட்டணி அப்படின்னு வந்து ஒரே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான் வந்திருக்கு. இது எல்லாமே ஏழுக்கு ஏழு bjp அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைக்கு போனது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை, எந்த ஒரு சிம்பத்தி ஓட்ஸை அந்த INDI கூட்டணிக்கு வாங்கி கொடுக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் வந்திருக்கக்கூடிய எல்லா எக்ஸிட் போலும் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணுறாங்க. இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறாங்க, சீட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. bjp குறைஞ்சது ஒரு தொகுதி, மேக்சிமம் மூணு தொகுதிகள் வரைக்கும் bjp கேரளாவில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லா ஒப்பீனியன் போல்லையும் எக்ஸிட் போல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒன்று. அடுத்து மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் மோடியுடைய அலையெல்லாம் கிடையாதுங்க, மோடியுடைய சுனாமி அப்படின்னு சொல்லலாம். ஒரு எர்த்குவேக் மாதிரி ஒரு பெரிய ஒரு அதிர்வலை வந்து மேற்கு வங்காள பாலிடிக்ஸ் எக்ஸிட் போலில் வந்து வெளிவந்திருக்கு. ஓவராலாக வந்திருக்கக்கூடிய எல்லா எக்ஸிட் போலுடைய ஆவரேஜை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் bjp டெஃபினட்டாக இருபது ப்ளஸ்ஸை வந்து ஜெயிப்பாங்க. இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒரு தொகுதிகளை bjp கூட்டணி bjp மேற்கு வங்காளத்தில் ஜெயிக்கும் அப்படின்னும், திரிணாமுல் காங்கிரஸ் பதினொன்னுலேருந்து பதினாலு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு வங்காளத்தில் bjp இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்றுலாம் எவ்வளோ பெரிய நம்பர் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்கட்சியாக வராங்க சட்டமன்றத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வளர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை பிடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் மேற்கு வங்காளத்தில் bjp க்ரோத்தாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னா பஞ்சாப். பஞ்சாப் பெரிய ஷாக்கிங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் வந்து தனித்தனியே போட்டிடுறாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். பஞ்சாப்ல ஆக்சிஸ் my India என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியை விட bjpக்கு அதிக சீட்டு கிடைக்கும், ஓட் ஷேரும் கூட வாங்குவாங்க அப்படின்னு ஆக்சிஸ் my India அவங்களுடைய கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. டுடேஸ் சாணக்கியாவும் ஆம் ஆத்மி பார்ட்டியை விட பாஜக கூடுதல் தொகுதிகளை ஜெயிப்பாங்க. பஞ்சாப்ல மொத்தம் பதினோரு தொகுதிகள் இருக்கு, அதில் ஆம் ஆத்மி பார்ட்டியை விட ஆப்பை விட bjp வந்து கூட வாங்குவாங்க அப்படின்னு எக்ஸிட் போலில் நம்பர்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு, சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.